இன்றைய இளைய தலைமுறையினருக்கு Rahul Gandhi யும் ராகுலின் மதச்சார்பற்ற ஒரு சார்பற்ற அரசியலும் பிடித்திருக்கிறது என்பது ராகுலை எந்நேரமும் சூழ்ந்திருக்கும் சிறுவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் மூலம் நிரூபணமாகிறது. பாஜகவின் மதவாத அரசியலையும் அரசியல் அனுகூலங்களுக்காக மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியையும் இன்றைய இளம் தலைமுறையினர் வெறுத்து ஒதுக்குகின்றனர் என்பது இளம் தலைமுறையினர் மத்தியில் ராகுலுக்கு இருக்கும் செல்வாக்கு மூலம் காணக்கூடியதாக உள்ளது. பாஜக ஆட்சியில் கல்வி, வேலைவாய்ப்பு, மத நல்லிணக்கம் ஆகியவற்றில் ஏற்பட்டுள்ள பின்னடைவு இளைஞர்களை பெரிதும் பாதித்துள்ளதால் பாஜக அரசுக்கு எதிராக அவர்கள் திரும்பியுள்ளனர் மற்றும் தங்களையும் நாட்டையும் நல்ல முறையில் வழிநடத்தக்கூடியவர் ராகுல்தான் என்பதை உணர்ந்து தற்போது ராகுலோடு நிற்கின்றனர்.